கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்ததம் பூதவிரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். ஒவ்வொரு நாள் பொழுதும் நம்ம வந்து இந்த அப்பாயின்மெண்ட்ஸு, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையா இந்த மேட்ரிமோனி சம்மந்தமான வேலைகள் எடுத்து நம்ம பார்த்துருக்கோம். அப்புறம் ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம், அதுவும் இந்த மகாலட்சுமி அந்த விக்கிரகம் நிறைய பேர் வாங்கின்னு இருக்காங்க. அவங்க பூஜை பண்ணி அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது அவ்வளோ ஆனந்தத்தை கொடுக்கறதா இருக்குது. கோவையில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அப்பாயின்மெண்ட்ஸ் வெயிட்டிங்கில் வந்து இருந்துட்டுருக்கு. அந்த ஒவ்வொரு அப்பாயின்மெண்ட்ஸாக நம்ம வந்து எடுத்து முடிச்சுட்டு இருக்கோம் கோயம்புத்தூரில். அது மாதிரி பெங்களூர்லேயும் சரி, ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் மேக்ஸிமம் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணின்னு இருக்கோம். இப்படி இந்த கிரகநிலை வந்து மாறினது, அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, நிறையா பேர்த்தோட லைஃப்பில் நிறையா மாற்றங்களை வந்து தந்திருக்கு. அதனுடைய எதிர்பார்ப்பு ஒவ்வொருத்தரும் என் லைஃப்பில் நல்ல முன்னேற்றம் தருமா சார், நான் எப்படி சார் இருப்பேன், இந்த அஷ்டம சனி முடிஞ்சுச்சு, இந்த ஏழரை சனி முடிஞ்சுச்சு, ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, எப்படி சார் இருப்பேன், இனிமேல் என்னுடைய பிஸ்னஸ் எப்படி இருந்துட்டு இருக்கும், என்னோடய வாழ்க்கை எப்படி இருந்துட்டு இருக்கும், இது போன்ற கேள்விகள் வந்து நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இடையில வந்து சார் இந்த குபேரரை பற்றி நீங்கள் சொன்னீங்க சார், இந்த குபேரர் வந்து எனக்கு நல்ல பலன் தர்றதுக்கு, நல்ல முன்னேற்றம் தர்றதுக்கு ஏதேனும் ஒரு வழிமுறைகள் சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி இன்றைக்கி ஆன்மீக தகவலில் நம்ம வந்து பேச போகிறோம். இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம், அதற்குண்டான சிறப்புகள், பஞ்சாங்க குறிப்புகளில் இதோ நம்ம பார்ப்போமே. பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசுருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கேட்டை, இரவு எட்டு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை, பின்பு மூலம். இன்றைய திதி பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை பரணி, பின்பு கிருத்திகை. இன்றைய தினத்தில் மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து பிரதம வந்துடுது. பிரதம காலத்தில் நம்ம எதுவுமே எடுத்து செயல்படுறது கிடையாது. ஆனால் பௌர்ணமி இருக்கிறப்போ நம்ம நல்ல காரியங்கள் எடுத்து நம்ம வந்து செயல்படுத்துவோம். அது மட்டும் இல்லாத இன்றைக்கி புதன்கிழமை ரொம்ப விசேஷமான கிழமையாக இருந்து கொண்டிருக்கு. நிறையா கோயில்களுக்கு நம்ம சொல்லி தரிசனம், சார் இந்த கோயிலுக்கு போனோம் சார், அற்புதமான தரிசனம் கிடைச்சிது, எங்கே போனாலும் சார் டக்குன்னு அப்படி டப்புன்னு வரும்போது முருகான்னு வந்துடுது சார். நான் சிவன் கோயிலுக்கு தான் போயிருக்கேன், முருகான்னு வந்துடுறது சார்னா இது முருக பக்தர்களுக்கு. அதே மாதிரி சிவபக்தர்களுக்கு சிவசிவான்னு வந்துடும். அதே மாதிரி பார்த்துட்டேன்னா பெருமாள் பக்தர்களுக்கு பெருமாளே அப்படின்னு வந்துடும். இந்த மாதிரி அவங்க மனசுக்குள்ளே இருக்கிறது அப்படியே வெளிப்படுறது, அதுதான் உண்மையும் கூட. சரி, இன்றைய தினத்தில் நம்ம நாள் நட்சத்திரத்துடைய சிறப்புகள் பார்த்தா இன்றைக்கி நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தொடர்ந்து மேஷத்துலேருந்து மீனராசி வரைக்கும் சந்திரன் இருக்கக்கூடிய நிலை, மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை வைத்து பலாபலன்களை இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. மேஷராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. பரணி கிருத்திகைக்கு இன்னைக்கு சில நேரங்கள்ல அப்படியே சில வருத்தங்கள் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அப்பாப்பா தேவலை, ஒரு ஒரு நாளாக ரெண்டு நாளாக அப்படி மனசில் போட்டு குழப்பம் இருந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகுதுங்கிற ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். நகை வேலை செய்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, தங்கம், வெள்ளி, குடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொலுசு, மோதிரம், இந்த மாதிரி நகை வேலை செய்கிறவங்களுக்கு, நகை கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அந்த கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நிறைய முயற்சிகள் நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். சில நேரங்கள் முடிவெடுக்கிறது நமக்கே அது பாதகத்தை கொடுக்கும். அதனால் இன்றைய தினத்தில் ஒரு ரெண்டு நாள் ஒரு எந்த முடிவும் எடுக்காமல் கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பண்ணுறது நல்லது. மற்றவங்க நம்மக்கிட்ட பேசுகிறாங்கன்னா இதில் என்ன பின் யோசனைங்கிறத மட்டும் யோசிச்சுக்கோங்க. ஏதாவது ப்ளே பண்ணுறாளா, ஏதேனும் ஒரு நம்மக்கிட்ட நம்ம வார்த்தையை வாங்குறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்ல பலன்களை இன்றைய தினத்தில் கொடுக்கறதா இருக்கும். மனசில் ஒன்றும் இல்லை உங்களுக்கு, ஆனால் ஏதோ ஒரு ஒரு விதமான வழி அப்படிங்கிறது மனசில் தோணும் இல்லையா? அந்த வழி வந்து அது வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு தெய்வ வழிபாடு தான். தெய்வ வழிபாடு ரொம்ப அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இறைவன் எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு கொடுத்துருப்பார். அதே சமயத்தில் திருப்தியை நாம தான் அதை பெற்றுக்கொள்ளணும். அதனால் திருப்தியை வந்து மற்றவாட்டை தேட முடியாது, நம்ம தான் திருப்தியாக இருந்து கொள்ளணும். அதை வந்து முயற்சி எடுத்துட்டா நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பிறருடைய விளையாட்டுக்கு நம்ம ஆளாக கூடவே கூடாது. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நண்பர்கள் அதே சமயத்தில் நண்பர்கள் மாதிரி போர்வையில் இருந்துட்டு இருக்கிறவங்க ரொம்ப நன்னா பேசுவா, பின்னாடி போய் உங்களை பற்றி அப்படியே பேசுவா. இதுலெல்லாம் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. யாரு? மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு விளையாட்டு போக்கில் நான் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டேன் சார், நான் பாட்டுக்கு விளையாட்டாக சிரிக்கிற விளையாட்டாக பேசிட்டேன் சார், கடைசியில் இதோட இவ்வளோ அர்த்தம் இருக்கான்னு இப்போ தான் எனக்கு தெரியறதுங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் ரொம்ப சுலபமாக பேசி செயல்படுத்துவா. இன்றைய தினத்தில் உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டுருக்கு. பட் நைட் ஜேர்னி இன்னைக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே ஆறு மணிக்குள்ளே எல்லா முக்கிய மீட்டிங்களும் முடிச்சிருது, முக்கியமான நபர்களை சந்திக்கிறது நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமைந்து கொடுக்கும். பைக் வாங்குறது, அதே மாதிரி கார் வாங்குறது, பில்டிங் கட்டுறது, புது பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள்லாம் என் மனசில் தோணின்னு இருக்கு, எடுத்து பண்ணுறதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக ஏர்போர்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, கஸ்டம்ஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய துறையில் அதில் ரொம்ப முக்கியமான பொறுப்புகளில் இயங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஒரு முக்கிய படிப்பு, இந்த படிப்பு வந்து நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பயிற்சி எடுப்பீங்க, அதுக்கு முயற்சி எடுப்பீங்க, சக்ஸஸ் ஆகும். எனக்கு அப்பா வந்து வேண்டாங்கிற, அம்மா சரிங்கிற, சித்தப்பா வேண்டாங்கிறார், இவா வேண்டாங்கிற, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. நாலஞ்சு பேர்கிட்ட கேட்க கேட்டு தெளிவு பண்ணிக்கலான்னா நாலஞ்சு பேர் என்னை குழப்பப்படுத்தி விட்டேன், நான் என்னதான் பண்ணுறது ம் ம் அப்படின்னு யோசிக்கிறவாளுக்கு இன்றைய தினத்தில் தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு பண்ணிட்டேன்னா போதும். என்ன யோசனை குழப்பத்தில் இருக்கோ அந்த குழப்பத்திலிருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நாளாக கூட இன்றைய தினம் அமையும். மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினத்துல திருமண காரியம் கைகூடி, பிரிந்தவங்க ஒன்று சேருவாங்க. நல்ல பேச்சு, நிறைய விஷயங்கள்ல ஒரு முடிவெடுத்து ஒரு காரியத்தை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். இந்த வயசுக்கு மேலே யாரு சார் யாரு சார் வேலை கொடுக்குறா அப்படின்னு வருத்தப்பட்டவாளுக்கு கூட கிடைக்கும். வெளிநாட்டில இருந்து இங்க வந்தவா வேலை வாய்ப்புல திருப்தி இல்லை, நல்ல வேலை கிடைக்கும். வேணா பாருங்க, வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா அந்த ஜாதகத்துல யோகம் இருக்கும்போது இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செஸ் பிளேயராக இருந்துட்டு, கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்க, ஃபுட்பால் சம்பந்தமாக, வாலிபால் சம்பந்தமாக, அதே சமயத்தில் கபடி, இந்த மாதிரி சாம்பியன்ஷிப்புக்காக போராடின்னு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன புது விஷயங்களை எடுத்து படித்து அதை செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. அதே சமயத்தில் நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமோன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு மாறும். ஒரே ஒன்று பண்ணப்படாது, கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. எக்ஸ்கியூஸ் கேட்டுடலாம், தப்பு கிடையாது. நான் வந்து இப்போ கொடுக்க முடியாது, இன்னொரு ஒரு மாதம் கழிச்சு தான் கொடுப்பேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இவாட்டை வாங்கி கொடுக்குறா, அவாட்ட அவள் அழுத்தம் கொடுக்குறான்னு சொல்லிவிட்டு அப்படி பண்ணவே படாது. இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமானது மீனாட்சி அம்பாள் வழிபாடு, விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கடகராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு காரியம் இருந்ததுன்னா விடிய விடிய தூங்க மாட்டேன். இல்லை இல்லை நாளைக்கு காலையில் இந்த போ நம்மளை நம்பி பொறுப்பு ஒப்படைச்சிருக்கா, நம்ம பண்ணாமல் யார் அப்படிங்கிறதுல ரொம்ப சின்சியாரிட்டியாக ரொம்ப சின்சியாரிட்டியாக இருப்பேன். சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சின்னத்திரை நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கவங்க, சினிமாவுக்கு உண்டான பேக் அண்ட் ஒர்க்கெல்லாம் கேமராமேனாக இருந்துட்டு இருக்கோம், பேக் அண்ட் ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணுறவங்க ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக. ஃபர்னிச்சர் சம்மந்தமான ஷோரூம் வச்சுருக்க, கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, கார்பெண்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கெமிக்கல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, பெட்ரோல் கம்பெனி அதாவது பெட்ரோல் சம்மந்தமான பம்பெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான கடகராசி என்பவர்களுக்கு போராட்டம் முடிஞ்சது சார். தெரிஞ்சுது, எனக்கே தெரிகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக வித்தியாசம் தெரியுது. முந்தி அம்மா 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 அப்பா நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும், இப்போ பரவாயில்ல நல்லா இருக்கேன். ஒரு விஷயங்கள்லாம் அந்த காலம் ஹீல் பண்ணும்ல, மாறிச்சுன்னா எல்லாமே அப்படிங்கிறத நீங்களே ஒரு சில விஷயங்களை எடுத்து பொறுமையாக செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள். யாராவது ரொம்ப கஷ்டப்படுந்தா உட்காங்கி வா, உட்கார், ஒரு நிமிஷம் உட்காரேன், அப்பா நீ நினைக்கிறது பூரா நானும் நினச்சேன், கடைசியில் ஒன்றும் நடக்கலை, இது ஏன்னா நம்மளுடைய நேரம் தான் இப்படின்னு சொல்லி அவளுக்கு அட்வைஸ் பண்ணுவேன், புரிய வைப்பேன். அவள் புரிஞ்சது தான் புரிஞ்சது, புரியலன்னா புரிய வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு விட்டுடுவேன். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் வழிபாடு, துணை நிற்கும் அற்புத வழிபாடு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு சிம்மத்துக்கு பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அன்பானவா, பிரியமானவா, ஒற்றுமையானவா, ரொம்ப பிடித்தவானவாளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். சேம் குணங்களை கொண்டவங்களை நீங்கள் சந்திப்பீங்க. ஒரே குணத்தை கொண்டவர்கள், ஒரே பிரச்சனையை கொண்டவர்கள், ஒரே நல்லதை கொண்டவருங்க, ஒரே சப்ஜெக்டை எடுத்து கேரி பண்ணிட்டு இருக்கிறவங்களை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுவீங்க. பரவாயில்ல பாடா அவளுக்கும் இதே தான் அப்படின்னு சொல்லிட்டு நிதானமாக மற்றவாட்டை எடுத்து சொல்லுவீங்க. ஐவிஎஃப் சென்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, ஐவிஎஃப் சென்டர் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்தி கிளினிக் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் கண்டிப்பாக போகும், கவலைப்பட வேண்டாம். நான் எப்படி இதையும் அதையும் அதையும் இது அப்படி மனசில் அப்படியே ஒரே குழப்பமாக இருக்குது, எல்லாத்தையும் சமாளிச்சிடுவேன். இறைவன் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுப்பார். சில பேர் பொருட்கள் அப்படிங்க மறந்து விடுவா, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எங்கேயாவது அச்சோ தொலைஞ்சிடுத்தே, நான் எங்கே இங்கே தானே வச்சேன் அப்படின்னு சொல்லி யோசனை எல்லாம் இருக்கும். பொருட்களை கவனமாக வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. வயிறு சம்பந்தமான பிரச்சனை, பெண்கள்னா கர்ப்பப்பை வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு தாங்க. விசேஷ பலன்கள் தரும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். இது நடக்கலை அது நடக்கலைன்னு புலம்பின்னு இருப்ப அதெல்லாம் மாறிடும். தெய்வம் நின்று காப்பார், நல்லதே நடக்கும். எல்லாரும் எல்லாரும் சொன்னாலும் சரி, இறைவன் ஒன்று வச்சுட்டு இருக்கார்ல அதுதான் நடக்கும் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள். அலைச்சல் நிறையா இருக்கும் இன்றைய தினத்தில். முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள்லாம் பெறுவீங்க. பிரமாதமான ஒரு ஃப்யூச்சர் வந்து உங்களுக்கு இருந்துடும். கம்ப்யூட்டர் சம்மந்தமாக, டெலிகாம் சம்மந்தமாக, அனிமேஷன் சம்மந்தமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வெப்சைட் டெவலப்பராக இருந்துருக்க, அதே சமயத்தில் பார்த்தா கோர்சஸ்லாம் எடுத்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, யூடியூபராக சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டிரைவிங் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் கார்மெண்ட்ஸ், பொட்டிக் சம்மந்தமான சில தொழிலெல்லாம் பண்ணிட்டு, கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக இருந்துட்டு. கன்னிராசி என்பர்கள் வெற்றி உண்டு, கவலை வேண்டாம். வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு.
துளாராசி நண்பர்களே, பாட்டுக்கு யாராவது ஒருத்தர் வந்து பேசுவா, டக்குன்னு பார்த்தீங்கன்னா மனசை சுடிக்கிற மாதிரி பேசிட்டு போயிடுவா. நல்ல வசதியாக இருந்தேன் நன்னா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதாவது இதெல்லாம் காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் அப்படின்னு உங்ககிட்ட பேசுவா. ஒருவேளை ரொம்ப சிரமப்பட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் முதலையே தெரிஞ்சிருக்கணும், சும்மா கிடையாது. அதாவது சம்பாதிச்சு வைக்கிறது, சம்பாதிச்சு வச்சிருக்கணும். இப்படி எல்லா விஷயத்துலையும் சொடிக்கிற மாதிரி சில பேர் அட்வைஸ் பண்ணுவா. அப்படியே எரிச்சலாக வரும், என்னடா இது, ச்சே இவங்கெல்லாம் சொல்கிற அளவுக்கு நம்ம வச்சுட்டு இருக்க கடவுள், ச்சே ஏன் இப்படி கடவுள் படுத்தி எடுக்கிறார் அப்படின்ற ஒரு கவலைகள்லாம் அப்பப்போ இருந்துன்னு இருக்கும். தெரியாமல் நீங்கள் சினிமாவுக்கு போயிடலாம் பேசாமன்னா அதை அதை விட you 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 தப்பு பண்ணிட்டேனே அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் எங்கேயாவது வெளியில் போனால் இங்கே பிரச்சனைன்னு அங்கே போனால் அங்கேயும் ஒரு என்னடா இது போங்க அப்படின்னு சில நேரத்தில் அந்த ஃபெடப்பாவேல் மற்றவங்களுக்காக மனசை விடுறது, சில விஷயம் சரியில்லைன்னு வருத்தப்படுறது, பார்க்கிங் கிடைக்கலன்னு டென்ஷன் ஆகிறது, ஏவா அதான் சொல்லிட்டா இவ மதிக்கலை, இதாக்கும் அதாக்கும், எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. It all happens in your life. நேற்று சந்தோஷமாக இருந்தால் இன்றைக்கி துக்கமாக இருக்கேன், அவ்வளோதான். You just go, அதாவது அதை கடந்து போயிடுங்க. நல்ல பலன்கள் கூடி வரும் இன்றைய தினத்தில். அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் அம்பாள் வழிபாடு, நல்ல பலன்களை தரும் அற்புத வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய முயற்சிகள் அற்புதமான பலன்களை தரும். விடாமுயற்சி வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும், பணம் சேரும். புது நபர்களை சந்திக்கும் போது ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சில சுமூகமான வழிமுறைகள் உங்களுக்கு தெரிய வரும். அந்யோன்யங்கள் கூடி வரும். நல்ல ஒரு நண்பர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான யாரோ முக்கியமானவா வீட்டுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருந்துட்டு இருக்கு இன்றைய தினத்தில். அதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் உங்களுக்கு, கவலையே பட வேண்டாம். விருச்சிகராசி என்பவர்களுக்கு புது தொழில் தொடங்குறதை பற்றி கூட நீங்கள் யோசிக்கலாம், மீட்டிங்கெல்லாம் யோசிக்கலாம். நிறைய அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்லாம் இருந்துட்டு இருக்கும். அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்க இன்றைக்கி உட்காந்து பேசி அடுத்த ஜெயிக்கிறதுக்குண்டான விஷயங்கள் இது போன்ற விருச்சிகராசி என்பவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, அந்த சாதுரியத்தனமான பிளானிங் எல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும் இன்றைய தினத்தில். ரொம்ப அற்புதமான பலன்களை தரும். அந்த சப்ஜெக்ட் எடுத்து பேசுறவங்க ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அதுதான் விருச்சிகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களே, ஒரு ரெண்டு பேர் ரெண்டு சப்ஜெக்டை பேசின்னு இருந்தால் அந்த சப்ஜெக்ட் நமக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு அவள் பேசும்போது நடுவில் வந்து பேசக்கூடாது, ரியாக்ஷன் கொடுக்கக்கூடாது. நமக்கு தெரியாது, they are they are not noticing, அவங்க நம்மளை நோட்டீஸ் பண்ணிட்டு இருப்பாள். ஸோ நமக்காக சில விஷயங்கள் பேசுவாள். Never ever interfere in other subject. அதாவது உங்களுக்கு தேவையில்லாத சப்ஜெக்டில் இன்டர்ஃபியரே பண்ணிடாதீங்க. மைண்டில் எதையும் போட்டு சேமிக்காதீங்க.
ஏதாவது முக்கியமான விஷயம், it's very important அப்படின்னா நீங்கள் அதை யோசிச்சுக்கலாம். அதர்வைஸ் அதை பெருசாகவே நினைக்க வேண்டாம், புலம்பவே வேண்டாம், வருத்தப்படவே வேண்டாம். நான் யார்ட்டையாவது பேசி என் மனசில் இருக்கிறத தீர்த்து கண்ணில் தண்ணி விட்டு அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் பண்ணினா நீங்கள் இலகி பண்ணினேன்னா ரொம்ப உங்களை சாதாரணமாக நினச்சிருவா. அதனால் பி ஸ்ட்ராங், பி ஸ்ட்ராங். நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன்னா அது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான வழிபாடு. மகர ராசி நண்பர்களே, மகரத்துக்கு இன்றைய தினத்துல நல்லது நடக்கும். கொஞ்சம் மறதி அப்பப்போ இருந்துட்டு இருப்பேன். ஐயோ இது கூட்டணும், ஆ இது பண்ணணுமே, அது பண்ணணுமே, இதெல்லாம் ஏற்பாடாயிடுத்தா இல்லையா, ஆஹா அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் பல விஷயங்கள் சிந்தனை இருக்கும். எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக, வீடு கட்டின்னு இருக்கிறவங்க கண்ணுக்கு முன்னாடியே எடுத்துட்டு போகிறா பாரு, நமக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்க, பட் ஒன்றும் பேச முடியாது, பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. Because ஏதாவது பேசணும்னு வைங்க, கடைசியில் இதையும் இன்டர்பிரைஸ் சண்டை வந்து நீ நீ பேசினங்காட்டி தான் அவள் இப்படி போயிட்டா வேலையை விட்டா, அதனால் பேசாமல் இருக்கிறது நல்லது, யாரோ என்னமோ பண்ணிட்டு போகட்டேன் அப்படின்றது இருப்பீங்க. டாக்டருடைய கன்சல்டிங் பண்ணி அதுக்கப்புறம் உடல் வைத்தியங்கள்லாம் பார்த்துக்கிறது நல்லது. நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தேன், நானே வந்து ஹீல் பண்ணிட்டேன், நானே வந்து மெடிக்கேஷன் பண்ணிட்டேன், அதெல்லாம் பண்ணாதீங்க. மகர ராசி என்பர்கள் சினிமா நட்சத்திரமாக இருந்திருக்கோ, ப்ரொடியூசராக இருந்திருக்கோ, ஃபினான்சியராக இருந்திருக்கோ, புது ப்ராஜெக்டில் இறங்குறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் உண்டு. அதனுடைய செலவு லாபம் இதெல்லாம் போட்டு கணக்கெடுத்து அதில் மைனஸ் பண்ணி வெளியில் ஒரு கணக்கு சொல்லி மனசுக்குள்ள ஒரு கணக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயிக்கும். தெய்வ வழிபாடு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடுங்க இன்றைய தினத்தில். கும்பத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா இன்றைய தினத்தில் லாபம் உண்டு, நண்பர்கள் மூலமாக வெற்றி உண்டு. இன்னைக்கு யாராவது கும்பத்தில் இருக்கிறவா அப்படியே ரொம்ப மனம் வருத்தப்பட்டு ஐயோ என்ன பண்ணுறது, இன்னைக்கு இப்படி நடந்துச்சு அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா இது வந்து உங்கள் ஜாதக ரீதியான பிரச்சனை. பட் இன்றைய தேதி உங்களுக்கு சாதகமாக இருக்குது, டென்ஷன் ஆவேல், பட் எல்லாமே லாபமாக முடியும். எந்த காரியத்தை எடுத்தாலும் லாபமாக முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சில நேரம் இதுவா அதுவா அதுவா இதுவான்னு போராட்டங்கள்ல உங்களுக்கு சாதகமாக முடியும். தைரியமாக இருக்கலாம், நல்லது நடக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, மூத்த சகோதரர் உதவி செய்வாங்க, அப்பா உடைய அண்ணா தம்பி உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸ்கிராப் சம்மந்தமாக, இரும்பு சம்மந்தமான பிஸ்னஸ், ஃபவுண்டரி, ஃபேக்ட்ரி, கேஸ்டிங் சம்மந்தமான இது பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபுட் ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஸ்வீட்ஸ் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஹெல்த்தி ஆனால் ஃபுட்ஸ் எல்லாம் டெலிவரி பண்ணிட்டு இருக்கவங்க அனுகூல்யத்தை தரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நண்பர்களே, ஓடாத ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து செயல்பட்டீங்கன்னா வெற்றியாகும். ஒரு இட சம்மந்தமாக பேசின்னு இருக்கல், முடியணும் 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 முடியணும்னு டெய்லி வேண்டின்னு இருந்தாலும் முடிஞ்சிடும், கவலைப்பட வேண்டாம். உடல் ரீதியான ஆரோக்கியத்தில் மட்டும் டேக் கேர் பண்ணுங்க. வயசானவங்க கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் கும்பராசி என்பர்களுக்கு வெற்றி உண்டு, லாபம் உண்டு, நல்லவர்களது சந்திப்பு, மன திருப்தியும் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, அஷ்டலட்சுமி வழிபாடு, திருப்தி தரும் வழிபாடு.
மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல லாபம் உண்டு. நிறைய பிரயாணங்களை பற்றி யோசிப்பீங்க. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், தூர பிரயாணம், இப்படி நிறைய பிரயாணங்களை பற்றி. மேல் படிப்பு, சார் ஏதாவது படிக்கலான் இருக்கேன், எம்பிஏ படிக்கலான் இருக்கேன் சார், பேசாமல் ஹாஸ்பிட்டாலிட்டி, ஹெச்ஆர் இல்லை ஃபினான்ஸு எது பண்ணலாம் எனக்கு தெரியல. Because எனக்கு ஒரே குழப்பமாக இருந்துட்டு இருக்கு. Either I can do this or that. ஒரு டிப்ளமோ கோர்ஸ் பண்ணலான் இருக்கேன், நான் வந்து இந்த இடத்துக்கு வேலைக்கு போகலான் இருக்கேன். இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் உங்கள் மனசில் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருப்பேன். அதை எப்படி வந்து செயல்படுத்துறது, எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்துட்டு இருப்பேன். கவலையே பட வேண்டாம், துணிந்து செயல்பட்டால் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்து வரும். சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்னு சொன்ன மாதிரி யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க, யார்கிட்டையும் வருத்தப்படாதீங்க. Because எல்லாருமே உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆட்கள் தான். அதனால் என்னைக்கோ ஒரு நாள் உதவிகள் தேவைப்படும், கவலையே பட வேண்டாம். அதுமாதிரி புது வாகனம் வாங்குறத பற்றி யோசிப்பீங்க, புது வீடு வாங்குறத பற்றி யோசிப்பீங்க. பிரயாணங்கள் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டு இருக்கும். நல்ல மனசில் நல்ல நினைவு இருக்குது சார், நான் வந்து இதெல்லாம் பண்ணலாங்கிற ஒரு இது வந்து நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நினச்சேன், you know, but இன்னைக்கு அது நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். பெரிய ஆட்களுடைய சந்திப்பு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த நாட்கள்லாம் மாற்றி வைப்பில் ஒரு பிரயாணத்தை மாற்றி வைக்கிறது, ஒரு விஷயத்தை வந்து அடுத்த இது இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு you will execute. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைய தினத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும். மீனராசிக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு தான். தினத்தை காக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு. நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னேன் இல்லையா, குபேரர் வழிபாடு தான் நிறைய பேர் கேட்டுன்னு இருக்கா இல்லைங்களா. குபேரர் சார் பணம் தங்கணும் சார், குபேர வழிபாடு தான் ப்ளீஸ் சார் சொல்லுங்க சார், எனக்கு வந்து நல்ல பணம் சம்பாதிக்கணும் சார், சம்பாதிக்கிறேன், தங்கணும் சார், எனக்கு மட்டும் இல்லை குழந்தைகளுக்காக இருக்குல்ல, நாளைக்கு காலேஜ் செலவு இருக்குது, நாளைக்கு வீட்டு செலவு இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும், அப்பாவாக இருந்து சேர்த்து வைக்கணும், அம்மாவாக இருந்து சேர்த்து வைக்கணும். ஸோ எவ்வளோ ஒரு விஷயம் மனசில் இருந்துட்டு இருக்கு சார், நான் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு வழிபாட்டு ஒரு நல்ல சக்ஸஸ் ஆகிற வழிபாட்டு முறைகளை சொல்லுங்க சார் அப்படின்னா, ஒரு தீர்த்தம், ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க, லேசாக ரெண்டு மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி போட்டு கலக்கி உள்ளுக்குள்ளே வந்து காசு போட்டு அந்த காசை அப்படியே உள்ளே வச்சுட்டு குபேரரை மனசார வேண்டிக்கணும். குபேரருடைய அஷ்டோத்திரம் இருக்குது, குபேரருடைய அஷ்டகம் இருக்குது. குபேரருடைய அஷ்டோத்திரம், குபேரருடைய அஷ்டகம் தப்பாக படிக்கக்கூடாது. இல்லைன்னா ஒரே ஒரு வார்த்தை குபேராய நமக அப்படின்னு சொன்னால் போதும், குபேர லக்ஷ்மி நமகன்னு சொன்னால் போதும். கரெக்டாக படிக்கணும். அப்படி படிச்சுண்டு அந்த காசை அப்படியே காசு அது இப்படி ஒன்று கையில் கூட எடுத்துட்டு அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே வச்சுட்டே சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் அந்த காசை எடுத்து சந்தன குங்குமம் வச்சு அது குபேரருடைய படம் இல்லைன்னா விளக்குக்கிட்ட வச்சு தீபாரணை காமிச்சு அந்த காசை எடுத்து நம்ம தொழில் ஸ்தானத்துலேயோ இல்லைன்னா உங்களுடைய வாலெட்லேயோ போட்டுக்கோங்க. நல்ல பலன்கள் இருக்கும். குபேரருடைய ஆசீர்வாதம் கொண்டு நீங்கள் பாருங்கள், குபேர பூஜை பண்ண அந்த காசை எடுத்து வச்சுப்பேன் கரெக்டா? எஸ். குபேர ஹோமம் பண்ண காசு அந்த காசை எடுத்து வச்சுப்பேன், எஸ் ஆர் நோ? எஸ். லக்ஷ்மி பூஜை பண்ண காசு எடுத்து வச்சுப்பேன், அதனுடைய பலன் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த பலன்கள் கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறது சார் எத்தனை நாட்கள் பண்ணுறது? பாருங்கள், ப்ராப்ளம் உங்களுக்கு, அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும். தினந்தோறும் பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். வெவ்வேறு காசு உபயோகம் பண்ணுறதா? எஸ். இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணிட்டா சார்? டிபெண்ட்ஸ் you. நீங்கள் எடுத்து அதை உங்களுடைய சக்தியை பொறுத்து நீங்கள் அந்த வழிபாட்டு முறைகளை ஆரம்பிச்சுக்கோங்க. என்னால் வெளியூர் போகிறேன் சார், எங்கே நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுவேன், நான் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவேன், ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுவேன். அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒரே ஒரு காசு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த காசு எடுத்து வந்து ஜெபிச்சுண்டு நான் சொன்ன அந்த குபேராய நமக அப்படின்னா குபேரனுடைய அஷ்டோத்திரம் வச்சு படிச்சுட்டு அதை திருப்பியும் உங்களுடைய வாலெட்லேயோ உங்களுடைய இதுலேயோ வச்சுக்கோங்க. எங்கே ஃப்ளைட்டில் போகும்போது பிரயாணம் பண்ணும்போது கூட நீங்கள் இதை பண்ணலாம். பெண்ணுண்டல்னா ரொம்ப விசேஷம். ஆக இன்றைய தினத்தில் குபேர வழிபாட்டை நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் செயல்படுத்துறதுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை சொல்லியிருக்கேன். இது அனுபவபூர்வமாக நான் சொல்லக்கூடிய ஆன்மீகத்தெல்லாம் அனுபவபூர்வமாக சக்ஸஸ் ஆனால் தான் சொல்லுவேன் இல்லையா? உங்களுக்கும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர. காசி யாத்திரையில் நம்ம வந்து அந்த புக்கிங் வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். அனதர் த்ரீ ஃபோர் டேஸில் அதை வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். அதில் நீங்களும் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க double nine five two three zero six triple one. ஏன்னா இப்போ டிக்கெட் புக்கிங் பண்ணால் தான் நமக்கு டைம் இருக்கும். அதனால் நீங்கள் புக் பண்ணுறது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.